மகா பெரியவாச்சரணம். அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்றை ஒன்று விஞ்சிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஆன்மீகத்தை எந்த ஒரு அறிவியலாலும் தொட்டுவிட முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய நிகழ்வுகள் நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம். ஏனென்றால் அந்த இறைவனின் சக்திக்கு நிகராக எந்த ஒரு அறிவியலையும் நாம் ஒப்புமை கூற முடியாது இல்லையா? அனைத்தும் அவனால் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறப்ப இங்கே எங்கே நாம் ஒப்புமை கூற முடியும், அதற்கு எங்கு நாம் சான்றுகள் காண்பிக்க முடியும் அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் இறைவனை காண்பிப்பதற்கு சில சமயம் சான்றுகளும் நம்மிடத்தில் இருக்கத்தான் செய்கின்றன. எப்போ அப்படின்னு பார்த்தா ராமாயண மகாபாரதம் காலத்துலையான்னு பார்த்தா இப்பொழுது கூட நடந்தேறி கொண்டுதான் இருக்கின்றதுன்னு சொல்றாங்க. பாம்பன் சுவாமிகள், அவரை பற்றி யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்ல முடியாது. அனைவருக்குமே மிகவும் பரிச்சயமானவர், சிறந்த முருக பக்தர், சண்முக கவச்சத்தை இயற்றியவர். 1923 பாம்பன் சுவாமிகளின் காலில் ஒரு குதிரை வண்டி ஏறி அந்த சக்கரம் ஏறியதால் அவருடைய காலில் சின்னதாக ஒரு எலும்பு முறிவு ஏற்பட்டு விடுகிறது. அப்போ அவங்கள என்ன பண்றாங்க அப்படின்னா சென்னை ராஜீவ் காந்தி மருத்துவமனையில் சேர்க்கிறாங்க. அங்கே சேர்த்த உடனே டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு, அப்போ எல்லாம் பிரிட்டிஷ் டாக்டர்ஸ் தானே, அவங்க எல்லாம் பார்த்துட்டு செஞ்சுட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா 73 வயசு ஆகுது இவருக்கு, கண்டிப்பாக இதுல இருந்து தப்பிக்க முடியாது, இதில் அவரை காப்பாற்றணும் அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு அறுவை சிகிச்சை செய்தால்தான் இவரை நடமாட வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் சதா சர்வகாலமாக முருகனை மட்டும்தானே நினைத்து கொண்டிருப்பவர். அதை எதை பற்றி அவர் கவலைப்படாமல் அந்த சண்முக கவசத்தை சொல்லிக்கிட்டே இருக்காராம். சரியா 10வது நாள் அந்த ஹாஸ்பிட்டல் வார்டில் ஒரு 2 மயில் வருது. அந்த மயிலை தொடர்ந்து அந்த முருகனும் வருகிறான். வந்த உடனே பாம்பன் சுவாமிகளுக்கு அந்த தரிசனம் மட்டும்தான் தெரிகிறது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கூட அவருக்கு தெரியல. அடுத்த நாள் மருத்துவர்கள் அவரை பரிசோதனை பண்றாங்க. அவங்களுக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கிறது, என்ன நடந்துச்சு இவருக்கு, இப்படி இருந்தவர் எப்படி இப்படி சரியாக மாறிவிட்டார், அவருடைய காலில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படி எழுந்து நடக்க ஆரம்பித்து விட்டாராம். அந்த காலில் இருந்த எந்த ஒரு காயமும் இல்லை, எலும்பு முறிவும் இல்லை. ஏனென்றால் குணப்படுத்தியவன் நம்ம நோய்களுக்கெல்லாம் எந்த வைத்தியம் சொல்லுவோமோ அந்த வைத்தியத்தை தரக்கூடிய அந்த முருகப்பெருமான் இல்லையா, அவன் வந்தான், அவரை குணப்படுத்தினான். அதனால தான் இன்னைக்கும் சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அந்த பாம்பன் சுவாமிகளுடைய படத்தை வச்சிருக்காங்க, அந்த வரலாறையும் அங்கே வச்சிருக்காங்க. அவர் வந்தப்ப எப்படி இருந்தார், அதுக்கப்புறம் அவருடைய கால் எலும்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ்ரே ரிப்போர்ட் முதற்கொண்டு அங்கே மாட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மகாபெரியவாச்சரணம்.